ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம் திருக்குறளில் மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை, அதில் மூன்றாவது பாடலை பார்க்கலாம். பார்க்கலாமா? இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அப்படின்னா நன்மையும் தீமையும் போல் எல்லா இடத்தும் நீங்கி இருக்கிற இருவகை நிலைகளை தெளிவுற உணர்ந்து அறத்தின் வழியே நிற்பார் சிறப்பு உலகில் ஒளி வீசும். அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் நன்மை தீமை இருக்கு. ஒளி இருந்தால் இருள் இருக்கும், பொய் மெய், அந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் இரண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா? வெளிச்சம் இருந்தால் இருட்டு இருக்கு. அந்த மாதிரி எந்த விஷயத்தை எடுத்தாலும் இதில் எவ்வளவு நன்மை இருக்கு, எவ்வளவு தீமை இருக்கு. தீமைனா அதுக்கிட்ட நாம் போகக்கூடாது, நன்மைனா அதுக்காக நாம் உறுதியாக நிற்கணும். அந்த மாதிரி நன்மை தீமைகளின் வகையை தெரிஞ்சு நன்மையான வகைகளில் நின்று, அதாவது தெளிவுற உணர்ந்து, நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு தெளிவுற உணர்ந்து அறத்தின் நிற்பார். அறம்னா தர்மம், தர்மத்தின் வழியிலே நிற்கக்கூடிய சிறப்பு கொண்ட அந்த முன்னோர்கள், அரிய பெரிய செயல்களை செய்த நம்முடைய முன்னோர்களுடைய சிறப்பு எப்பவுமே உலகத்துல நிலைச்சு நிற்கும். அவங்களுடைய பெருமையும் புகழும் எப்பவும் இருக்கும். எப்படி சூரியன் எப்பவும் உதிக்குது, அந்த மாதிரி அவங்களுடைய புகழும் எப்பவும் இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய பெரியவங்களுடைய பெயர் புகழ் நம்மளுக்கு இப்பவும் நினச்சி பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்களுடைய புகழ் நிலைத்து நிற்கும் உலகத்தில் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்கிறார். உங்களுக்கு புரியுதா? இன்னொரு வாட்டி சொல்லட்டுமா? நம்மளுடைய அரிய பெரிய செயல்களை செய்த முன்னோர்கள் நல்லது எது கெட்டது எதுன்னு தெளிவாக அறிஞ்சு அதில் தர்மத்தின் வழியாக நின்னாங்கன்னா அவங்களுடைய பெருமை அவங்களுக்கு பிறகும் எப்பவுமே உலகத்தில் நிலைச்சு புகழ் பெறும். அதுதான் அதனுடைய பொருள். ஓகேவா? ஓகே.